தண்டேலி போயிருந்தபோது சர்ப்ரைஸாக குழந்தைகள் ஒரு தோட்டத்துக்கு அழைச்சின்னு போனாங்க. அந்த வரவேற்புலேயே தான் பொய்க்கால் குதிரை ஆட்டம் இருந்தது. அந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம்லாம் ஆடிட்டு உள்ளே போனோம். போய் ரொம்ப தூரம் நடந்து அப்போ தான் கரும்பு ஜூஸ் குடித்தோம். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடித்தோம். தர்பூசணி சாப்பிட்டோம். அதாவது கிராமத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. அந்த போகிற வழியெல்லாம் முந்திரி காடு இருந்தது. அந்த முந்திரி காடுலேருந்து நிறைய பழங்கள்லாம் உதிர்ந்துருந்தது. அது அந்த உதிர்ந்த பழத்துலேருந்து தான் இந்த முந்திரி கொட்டையெல்லாம் எடுத்தோம். முந்திரி கொட்டை எப்படின்னா பழத்துக்கு முன்னாடியில் இருந்தது. அதான் சொல்லுவாங்க தெரியுமா, யாராவது எல்லாத்துக்கும் முன்னாடி முன்னாடி வந்து பேசினா முந்திரி கொட்டையை முந்தாத அப்படிம்பா இல்லையா, அது மாதிரி இருந்தது. சரி, அது உள்ளே எப்படி தான் இருக்குது, அந்த முந்திரி கொட்டையை முந்திரி பருப்பை எப்படி தான் எடுக்கிறாங்க பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி அதை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை நசுக்கி பார்த்தா அதை வந்து நசுக்க முடியலை, ஒரே பயங்கர எண்ணெயாக இருந்தது. சரி, அதை சுட்டு தானே பண்ணுற, அதை நான் பார்த்துருக்கேன் கேரளாவில் முந்திரி கொட்டையை சுட்டு சுட்டு போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதை உடச்சி முந்திரி பருப்பை வெளியில் எடுப்பாங்க. அது மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு முந்திரி கொட்டையை தோசைக்கல்லில் போட்டு நல்லா சுட்டேன். அதில் பயங்கர ஆயிலாக இருந்தது. அந்த ஆயில் வெளியே வந்து அதனுடைய புகை இருக்க ரொம்ப பயங்கரமாக இருந்தது. என்னால் சுவாசிக்கவே முடியலை, அவ்வளோ கஷ்டப்படுத்திடுது. அப்போ தான் தெரிஞ்சு இந்த முந்திரி கொட்டை ஏன் இவ்வளோ விலையாக இருக்குது, முந்திரி பருப்பு அதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுட்டேன். இப்போது இந்த முந்திரி கொட்டையை வறுத்தாச்சு. இதை நான் உள்ளேருந்து முந்திரி கொட்டையை எடுக்க போகிறேன். பார்த்தீங்களா, இதுதான் முந்திரி கொட்டை. இதுக்குள்ளே இருக்குது முந்திரி கொட்டை, இதுக்குள்ளே இருக்குது முந்திரி கொட்டை. இந்த மாதிரி தான் நமக்கு முந்திரி பருப்பு கிடைக்கிறது. இதுக்கு அவள் எவ்வளோ அந்த அதனுடைய பகவான் அதனுடைய சுவரை எவ்வளவு பாதுகாப்பாக வச்சுருக்காரு பார்த்தீங்களா. உள்ளுக்குள்ளே இருக்கிற முந்திரி கொட்டை இதுக்கு இவ்வளவு கனமான ஒரு சுவரை வச்சுருக்காரு. அதனால தான் இதனுடைய விலை ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா இதை செய்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அதுக்காக தான் இதனுடைய விலை அதிகமாக இருக்குது. அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது அரைச்சி குருமாவில் சேர்த்தாலோ இல்லை இதை அரைச்சி வந்து ஒரு கேக் பண்ணாலோ அவ்வளோ சுவையாக இருக்கும். அதனால தான் இதனுடைய விலை அதிகமாக இருக்குது. அதனால் இது எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கும் காட்டணுங்கிறதுக்காண்டி தான் இதை எடுத்துகிட்டு வந்தேன். வணக்கம்.